எனது அன்பான வணக்கம். எங்கிட்டங்க ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, அம்மா இவ்வளோ சொல்கிறீங்களேம்மா, கெட்டவங்கெல்லாம் நல்லா தானம்மா இருக்காங்க, நல்லவங்க தானம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது ஏம்மா அப்படி விளையுது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே நம்ம பார்த்தோம்னா அதுவும் சரியாக தான் இருக்குது. அதாவதுங்க, நியாய தர்மத்துக்கு பயப்படாதவங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதவங்க, வாங்கிக்கிட்டு ஏமாத்துறவங்க, திருடுறவங்க, பொய் சொல்கிறவங்க எல்லாரையுமே நம்ம பார்க்குறோம், நல்லதாக இருக்காங்க. இது எப்படிம்மா அப்படின்னு என்னை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்கும்னு சொல்லியிருக்காங்களே, அது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுங்க, இப்போ மழைக்காலம் பார்த்திங்களா, இடி மின்னல் அதெல்லாம் வானத்தில் வருது. வானத்துக்கும் வீட்டுக்குள்ளார இருக்கிற பொருள்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எந்த தொடர்புமே இல்லை. அது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் ஒரு மின்னல் தாக்குனாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்குது, வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய மின்சாதன பொருள்கள்லாம் ரிப்பேர் ஆகுது, எல்லாமே பழுதாயிடுது. ஆனால் அந்த மின்னலுக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளுக்கும் சம்மந்தம் கிடையாது, எந்த தொடர்புமே வெளிப்படையாக தெரியவே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஆற்றல் எல்லா பொருள்களுக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நிறைய மின்சாதன பொருள்கள்லாம் உடஞ்சி தானங்க போகுது, திடீர்னு வெடிச்சு போயிடுது, திடீர்னு கரண்ட்டு போயிடுது, எங்கேயோ ஒரு இடத்துல ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடுது. இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம். அப்போது தொடர்பு இல்லை, ஆனால் தொடர்பு இருக்குது. வெளியில் தொடர்பு இல்லை, ஆனால் உள்ளார பார்க்கும்போது இந்த மின்சாதன பொருள்களுக்கும் வானத்திலே தோன்றக்கூடிய இடி மின்னலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு தெரியும் போது, அப்போ நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கும் அதனுடைய விளைவுகளுக்கும் ஒரு பயன் இருக்கதானே இருக்கும், கண்ணுக்கு தெரியாத ஒன்று இருக்கதானே இருக்கும். அப்போ அதை தான் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, வினை விளை காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வினை வந்து விளையக்கூடிய காலம் வரும்போது அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கெட்டவங்களுக்கு காலம் எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து அந்த பலூனில் காற்றடிப்பது போல் அவங்களுக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் அந்த பலூன் வெடிக்கிற மாதிரி அவர்களினுடைய வாழ்க்கையில் துன்பம் வரும். அப்போ நீங்கள் அவங்கெல்லாம் துன்பப்படணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், அப்படிங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. நம்ம பட்ட துன்பம் பட்டது தான், அதுக்கு எந்த பலனுமே கிடையாது. அதுக்கான துயரத்தை அடைந்தது அடைந்தது தான், அதுக்கு எந்த பரிகாரமும் இல்லை. ஆனால் பண்ணினவங்க தானாகவே அதை வந்து உணர்ந்து திருந்திட்டாங்க அப்படின்னா மன்னிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உணராமலே இருக்க இருந்தாலும் உணர்ந்தாலும் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். இப்போ ஒரு தென்னங்கன்று ஒன்று நட்டு வச்சிட்டோம் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது மூன்று ஆண்டு கழித்து ஆறு ஆண்டு கழித்து தான் பலன் கொடுக்கும். ஆனால் ஒரு கீரையை போட்டுட்டோம் அப்படின்னா மூணாவது நாளே முளைச்சி வந்துடும். அப்போது அந்த செயலின் தன்மைக்கேற்ப விளைவின் தன்மைக்கேற்ப உடனடி பலனும் காலம் கடந்த பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாதுங்க. இப்போ நான் பேசிட்டேன் பாருங்க, அந்த சொல்லெல்லாம் வெளியில் போயிடுச்சு. இனிமேல் அந்த சொல்லை இழுத்து என்னால் என்னோடய வாய்க்குள்ளார கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல் நடந்து முடிஞ்சிட்டுன்னா முடிஞ்சது தான், அதுக்கான பலன் வந்தே தீரும். இப்போ நான் ஏதோ கோபத்தில் நாலு வார்த்தை பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த வார்த்தை வெளியில் போயிடுச்சு. சம்மந்தப்பட்டவங்க கிட்ட போனால் அவங்களுக்கு வருத்தமோ கோபமோ ஏதோ ஒன்று ஏற்படும், அதனால் எனக்கு ஒரு தண்டனை ஏற்படும். அந்த மாதிரிங்க நாம் சொல்லக்கூடிய சொல்லு, பேசக்கூடிய பேச்சு, செய்யக்கூடிய செயல் ஆகிய அனைத்துமே வினை விளை காலம் வரும் பொழுது நிச்சயமாக அதற்கான பலனை கொடுத்தே தீரும் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாங்க ஒரு நாளும் நம்ம வந்து தவறு செய்ய மாட்டோம். இதை எனக்கு அந்த பொண்ணு கேட்டது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. என்னம்மா கெட்டது பண்ணுறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, அப்போ நம்மளும் கெட்டது பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணத்தை அந்த பொண்ணோட மனசில் ஏற்படுத்திடுச்சு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னா அதுக்கு யாருங்க பதில் சொல்கிறது? அந்த நினைவுகள்லேருந்து அவங்கள மாற்ற வேண்டாமா? அப்போ தானே அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை நல்லதை பற்றி சிந்திக்கும். அதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. வாழ்க வளமுடன்.